ஆ வா வா, சவுண்டு போடாத வா.
யாயா பேச பேச.
சவுண்டு சரி ஒன்றும் இல்லை வா, இங்கே வா, சொல்றது வா.
ஐயோ பயமா இருக்குது. யாரு? ஐயோ ஐயோ பயமா இருக்குது. எங்கேயா கூட்டு போற? முடியா முடியா
அந்த அந்த ஓரம் ஓரமோய்
உண்டை எதுக்கே விரிச்சு போடுற? அட விடுபட்ட பையில நீ எதுக்குமே சரிப்பட்டு வர பையா.
போகிறோம், மாடு கட்டு போய் வா, அங்கிட்டு போயிடலாம் வா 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 சொல்கிறேன் வா.
எங்கயா? எதுக்கு
சவுண்டு போடாத, இங்கிட்டு வா.
சவுண்டு போடாதனா?
சரி, நீ இந்த சேலையை கட்டி தான் வந்த?
ஏ நீ ஏன் வேற என்ன கட்டிட்டு வருவாங்க?
நைட்டு ஓ நைட்டு ஏடி போட்டு வரலாம் வந்தேன்னா
எங்கயா? எதுக்குயா நைட்டியே?
சொல், நைட்டி போட்டு வந்தால் சௌகரியமாக இருக்கும், சேலையை கட்டிட்டு வந்துட்டு இருக்கு.
எதுக்குயா சௌகரியமா இருக்கும்?
போ சவுண்டு யாரை யார் சவுண்டு போடுறது?
யார் வரா?
யாரும் கேட்குற மாதிரி இருக்கு சவுண்டு.
என்ன பண்ண போற?
வா அங்கே போயிடலாம் வா, இங்கே வேணாம் சொல்லிட்டா கேட்க மாட்டியா?
ஏய் என்னடா கேட்கணும்?
அன்னைக்கு அன்னைக்கு நம்ம சோளக்காட்டுக்கு போனோம்ல, எதுக்கு போனோம்?
எதுக்கு போன நீ?
எதுக்கு போனோம் சோளக்காட்டுக்கு?
சொல்லவே இல்லையே, சொல்லவே இல்லையா நீ?
எதுக்கு போனோம்? அது மாதிரி தான் இது.
ஏய் எங்கேயா கூட்டு போற?
வா வேறு அங்கே அங்கே போகலாம் வா.
பயமா இருக்குது. எங்க அங்க என்ன பண்ண போற?
அங்கே ஒன்று காமிக்கிறேன் வாங்க.
ஐயோ
தெரியாது உனக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம், நம்ம காமிப்போம் வா.
என்ன காமிக்க போற?
தெரியாது உனக்கு. ம் இரு இரு இரு.
உரியா உரியா யாயா
ஆ வா வா. இல்லை அன்னைக்கு வரப்போ பார்த்தேன் ஒன்றுங்க.
ம் என்ன பார்த்தேன்? என்ன பார்த்தேன்? எங்க எங்கே பயமா இருக்கு, இருட்டாக்குதுயா. எங்கேயா கூட்டு போற? எங்கயா?
யார் யார் இது?
யாருன்னு தெரியல. என்ன கேள்வி?
சவுண்டு போடாதவா.
பேச பேச
சவுண்டு
பேச. யோ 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 பயமா இருக்குதுயா.
சரி வா, ஒன்றும் இல்லை வா இங்கே வா.
எங்கடா கடக்க போகுது? ஐயோ
நான் இதுக்கு தான் சேலை கட்டிட்டு வராத, சுடிதார் போட்டு வா,
யோ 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 எடுபட்ட பையனை இப்ப இங்க வந்து என்ன சேலை கட்டுன்னு அது கட்டு என்ன எதுக்கு பெரியா போதும் போதும்.
ஃப்ரீயாக இருக்கும் அப்படிதான் தூக்கி
என்ன சொல்லு?
வா வா.
யோ யோ போதியா? எங்கய்யா கூட்டு போற இன்னும்? ஐயோ சொல்லு. ஐயோ
சவுண்டு போட்டு சவுண்டு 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 வாங்க சவுண்டு வாங்க. சரி நம்ம அன்னைக்கு சோளக்காட்டுக்கு போனோம்ல,
ஐயோ சொல்ல கட்டு. எதுக்கு எதுக்கு போன சொல்லவே இல்லையா?
வா சொல்றது வா, சத்தம் போடாத வா, சத்தம் போட
ஐயோ பயமா இருக்குது. எங்கேயா கூட்டு போற? சொல்லு, என்னன்னு சொல்லு சொல்லு. போதும், ரொம்ப தூரமா வந்தாச்சியா? பயமா இருக்குதுயா.
வந்துச்சு வா வா, பயப்படாத வா, நான் இருக்கிறேன்ல, நான் காமிக்கிறேன்.
எதனா இருக்காது போயா? போ நீ இருக்கிற நான் இருப்பனா?
ஒன்றும் ஒன்றும் நான் இருக்கிறேன், பயப்படாத வா.
ஐயோ புடியா ஐயா புடியா புடியா புடியா.
ம் இந்த இடம் ஓகேவா?
எதுக்கு ஓகே?
பாரு, இது ஓகேவா?
எதுக்கு ஓகே?
இது நல்லா இருக்கு, இடம் சூப்பராக இருக்குது.
என்ன பண்ண போற?
ஏய் வா வா சொல்றேன் வா, இங்க சொல்றேன் வா.
ஏய் ஏன்னு சொல்லாம எங்கேயா கூட்டுன்னு போற?
பாய் வா, உன்னை கூட்டு வர்றது வழியும் பெரும் விஷயம் இருக்கு.
என்னய்யா பண்ண போற?
சைலண்டா சத்தம் போடாத இரு, சொல்றேன் நான் சொல்றேன் இரு.
சரி நான் சத்தம் போடல, என்ன பண்ண? என்ன என்ன என்ன?
நல்லா நல்லா இருக்கா? சூப்பராக இருக்காடா.
ஆ நல்லா நல்லா இருக்குது. எதுக்கியா
மாமா சொல்லுவான் கம்முன்னு.
ரொம்ப நேரமா இதை தனியா சொல்லியிருக்கிற?
ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடு, சவுண்டு வரும்.
எதுக்கியா சவுண்ட் வரும்?
பொறு பொறுமையாக பொறுமையாக அங்கிட்ட அந்த அந்த ஓரம் ஓரமாக வை, ஓரமாக போயிட்டு இங்கே வா.
கடவுளே, என்ன பண்ண? யோ யோ என்னய்யா பண்ண போற சொல்லுயா?
சவுண்டு போடா. வைக்க மாட்டியா? நல்லா இருக்கா?
யோ அரிக்கிறியா?
ஏன்
போதும் போதும் போதும், நீ என்னன்னு சொல்லு.
இரு இரு, அதெல்லாம் அரிச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது.
போதியா என்னன்னு சொல்லியா? பரவாயில்ல, நான் நான் பாத்துக்கிறேன்.
இரு,
என்னய்யா பண்ற? துண்டை எதுக்கே விரிச்சு போடுற?
உட்காரியா?
ஏன்
சரி உட்காராத, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு வா.
ஏன்
இங்க வா சொல்கிறேன். இங்கே ஓ
என்னய்யா பண்ற?
பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி
ஆ ஆ ஆ ம் யோ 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 என்னன்னு சொல்லியா?
அப்படி பண்ணு.
போதும் போதும், என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லியா?
ஓகேவா?
என்ன?
சவுண்டு போடாத. எடுத்துட்டு போறோம், மார்க்கெட்டு போய் விற்க போறோம்.
அட
சவுண்டு போடாத.
மாறம் கெட்ட வேணாமா? இதுக்காடா என்ன இவ்வளோ தூரம் கூட்டு வந்த?
ஏய் கொள்ளைக்காரங்க வந்துருவாங்க, சவுண்டு போடாத.
அட போயா,
ஏய் இரு, இது எடுத்துட்டு போய் நம்ம காட்டுல வித்து. இங்க வாடி,
கூட்டன் இடிச்சு போய் இடிச்சு போயா போயா, நான் வரல எங்க.
இங்க வாடி, நம்ம எடுத்து போய் வியாபாரம் பண்ணாதான் நீ குடும்பத்தை ஓட்ட முடியும், பிழைக்க முடியும்.
யோ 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 எனக்கு அப்பவே தெரியா நீ சரிப்பட்டு வர மாட்ட எதுக்குன்னு.
ஏய் வாடி. என்னாச்சு? என்ன
ஆனா இங்க கூட்டுன்னு வந்து வண்ணப்பர் ஒரு கூத்து இடுபட்ட பையில நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டியா?
என்ன ஏங்க வாடி, ம் ஏங்க வாடி.